பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அன்பு சகோதரன் அமிர்தம் எபினேசர் பேசுகிறேன். அற்புத விசுவாச ஊழியங்கள், மிராக்கல் ஃபெய்த் மினிஸ்ட்ரீஸ். உங்கள் அன்பு சகோதரன் அமிர்தம் எபினேசர் பேசுகிறேன். எனக்கு பிரியமானவர்களே, விடுதலை என்றால் என்ன? விடுதலை என்றால் என்ன? அதாவது விடுதலை. எனக்கு அநேக பேரோட வாழ்க்கையில ஏதோ ஒரு விடுதலைக்காக காத்திருப்பாங்க. இந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் ஒருவேளை உங்களுக்கு கூட ஒரு விடுதலை தேவைப்படலாம். அப்போ விடுதலை என்றால் என்ன? விடுதலை இது ஒரு தனி நபரால எனக்கு இந்த விடுதலை கொடுக்க முடியுமா? இல்ல இந்த ஊழியக்காரங்க எனக்கு ஜெபம் பண்ணா விடுதலை கிடைச்சிருமா? இப்படி அநேக பேர்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். நீங்க எந்த ஊழியக்காரங்களிடத்துல போய் நீங்க ஜெபம் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குமானா, ஊழியக்காரங்க மூலியமா விடுதலை கிடைக்குமானா அது கிடைக்கவே கிடைக்காது. ஒரு தனி நபரால விடுதலை கிடைக்குமானா அது விடுதலை கிடைக்காது. அப்ப நீங்க நல்லா கவனிக்கணும். யோவான் 8:32 சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்பது என்ன? ஆண்டவருடைய வார்த்தை. சத்தியம் என்பது அவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து அவருடைய வார்த்தையின் மூலியமாக நீங்கள் விடுதலை பெற முடியும். கடந்த ஒரு 2-3 நாட்களாகவே தொடர்ச்சியாக ஒருவர் எனக்கு போன் செய்தார். மதுரை பகுதியிலிருந்து சுமார் 65 வயது மதிக்கத்தக்க ஒருவர் எனக்கு ஃபோன் செய்து, பிரதர், உங்களுடைய ப்ரோக்ராம்லாம் நான் யூடியூப்ல பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. என்னமோ தெரியல, உங்களிடத்துல ப்ரேயர் பண்ணால் எனக்கு இதுலேருந்து இந்த காரியத்தில் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் பிரதர்ன்னு சொல்லி எனக்கு ஒருவர் ஃபோன் செய்தார். 2 நாட்கள் நான் அவருக்காக ஜெபித்தேன். 3ஆம் நாட்களும் திரும்ப எனக்கு அவருக்கு நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். தொடர்ச்சியாக பாருங்க, அவர் ஒவ்வொரு தடவையும் ஜெபிக்கும் போது நான் ஃபோனு ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், உங்களுடைய ப்ரேயர் பாயிண்ட்ஸ் நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ நான் 2 நாளாக அதை பெருசாக எடுத்துக்கிட்டல. 3ஆம் நாட்கள் நான் இடத்துல கேட்டேன், ஏன் ரெக்கார்டிங் பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை பிரதர், ஆண்டவர் வந்து நீங்கள் ஜெபிக்கும் போது என்னென்ன காரியங்களை எனக்கு வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் என்னிடத்துல. அப்போ நான் கேட்டேன், இதுக்கு முன்னக்கிட்டி வேற எந்த ஊழியக்காரங்களிடத்துலயாவது ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஜெபிக்க சொல்லியிருக்கிறீங்களா? உங்களுடைய விடுதலைக்காக நீங்கள் வந்து அவரிடத்துல ஜெபித்துக் கொள்ளுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமா பிரதர், நான் 2-3 ஊழியக்காரங்களிடத்துல இதே மாதிரி ஃபோன் பண்ணி என்னுடைய விடுதலைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்காக தான் நான் ரெக்கார்டிங் பண்ணினேன் அப்படின்னு யார் கரெக்டாக சொல்கிறாங்க பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணினேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அவருக்கு ஒரு சில ஆலோசனைகளை கொடுக்கும்படியாக கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். சில ஆலோசனைகளை நான் அவரிடத்துல கொடுத்தேன். அப்போ நான் சொன்னேன், நான் ஜெபிச்சாலும் உங்களுக்கு விடுதலை கிடைக்காது. இல்லை நீங்கள் வேற எந்த ஊழியக்காரங்களிடத்துல, பெரிய பெரிய ஊழியக்காரங்களிடத்துலலாம் போய் நீங்கள் ஜெபம் பண்ணி எனக்கு இந்த விடுதலை கிடைச்சிரும் அப்படின்னு நம்பினீங்கனாலும் உங்களுக்கு விடுதலை கிடைக்காது. நானும் உங்களை போல ஒரு பாடு உள்ள மனிதன் தான். ஆனால் நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். நான் ஆண்டவருடைய வேலைக்காரனா இருக்கிறேன், நிச்சயமா நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆனால் நீங்க விசுவாசிக்கணும், ஆண்டவருடைய வார்த்தை தான் உங்களை விடுதலை ஆக்க முடியும் அப்படின்னு சில ஆலோசனைகளை அந்த நாட்கள்ல கொடுக்கும்படியாக கர்த்தர் எனக்கு அந்த கிருபை கொடுத்தார்.
எனக்கு அன்பானவர்களே, நீங்க நல்லா கவனிக்கணும். சத்தியத்தை நீங்கள் அறியும் போது, சத்தியம் என்பது அவருடைய வார்த்தை. அப்ப நீங்க சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். யோவான் 8:36 பார்க்கிறோம், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அப்ப குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மாத்திரம்தான் நீங்கள் விடுதலை ஆக முடியும். இந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு விடுதலைக்காக நீங்கள் காத்திருக்கலாம். கர்ப்பத்தின் கனி அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதற்கு விடுதலை கிடைக்கணும், எனக்கு கர்ப்பத்தின் கனி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விடுதலைக்காக நீங்கள் காத்திருக்கலாம். பிசாசின் பிடியில இருக்கிறவர்கள் அதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்திருக்கலாம். அநேக பில்லிய சுனிய மாந்திரிக கட்டுகள் எனக்கு கட்டப்பட்டிருக்கிறது, அதற்காக எனக்கு அதுல இருந்து ஒரு விடுதலை வேண்டும், பில்லிய சுனிய மாந்திரிக கட்டுகள் இருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று நீங்கள் காத்திருக்கலாம். இல்ல வேற ஏதோ ஒரு, அதாவது திருமண தடை. இன்னைக்கு அநேக குடும்பங்களை நான் பார்க்கிறேன். எனக்கு இதற்காகவே ஃபோன் பண்ணுவாங்க, பிரதர் என் பையனுக்கு திருமணம் ஆகாம இருக்குது, 38 வருஷம் 38 வயசு ஆகி அவனுக்கு திருமணம் ஆகலை, அதுல ஒரு தடை. என் மகளுக்கு திருமண தடை, வீடு கட்ட வேணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதுல ஒரு பயங்கர தடை. நிறைய நிறைய காரியங்களுக்கு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த காரியத்துல ஸ்பெசிஃபிக்கா எனக்கு இதுல ஒரு விடுதலை வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எனக்கு அன்பானவர்களே, எந்த ஒரு காரியத்திலையும் நீங்க விடுதலைக்கு காத்திருக்கிறீங்களா? அது ஒரு தனி நபராலேயோ ஒரு ஊழியக்காரங்களோ விடுதலை கொடுக்க முடியாது. சத்தியத்தை நீங்கள் அறியும் போது, சத்தியம் என்ற அவருடைய வார்த்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது நீங்கள் விடுதலை ஆவீர்கள். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மாத்திரம்தான் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆக முடியும். அதில் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால ஆண்டவருடைய வார்த்தை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அதனால அவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை தியானிங்க. அதனால இன்னைக்கு நிறைய பேர் நம்பி எனக்கு இவங்க ஜெபம் பண்ணா எனக்கு விடுதலை கிடைச்சிரும், இவங்க இடத்துல தலையை கொடுத்தா எனக்கு சுகம் கிடைச்சிரும் அப்படிலாம் கிடையாது. ஊழியக்காரர்கள் நாங்கள் யாருன்னா வேலைக்காரர்கள். ஊழியக்காரர்கள் நாங்கள் அவருடைய வேலைக்காரர்களா இருக்கிறோம். அதனால நாங்கள் உங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து நாங்கள் ஜெபிக்கிறோம், குமாரனிடத்தில் பரிந்து நாங்கள் ஜெபிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும் என்று நாங்கள் நம்பி ஜெபிக்கிறோம். அதனால குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். சத்தியத்தை, அதாவது நீங்கள் சத்தியம் என்பது வார்த்தை, அவருடைய வார்த்தை எப்பேற்பட்ட கண்மலையும் நொறுக்கக்கூடியதா இருக்கிறது எரேமியால பார்க்கிறோம். அதனால ஆண்டவருடைய வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்கள், சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியமான வார்த்தையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் படித்து, நீங்கள் விசுவாசித்து, நீங்கள் அவரை நம்பும் போது மெய்யாகவே உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால நீங்க ஒருவேளை எந்த காரியத்துக்காக நீங்க காத்திருக்கிறீங்களா, எனக்கு இந்த காரியத்துல விடுதலை வேண்டும், எனக்கு இந்த காரியத்துல ரொம்ப நாளாவே நான் காத்திருக்கிறேன், எனக்கு விடுதலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நம்பி இருக்கலாம்.
ஆனா குமாரன் உங்களை மெய்யாகவே விடுதலையாக்க முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மெய்யாகவே அவர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க முடியும். அதனால நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அதனால இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குமானால், அநேக பேர் இந்த விடுதலைக்காக காத்து கொண்டு இருப்பீர்களானால், ஒரு ஆலோசனை இன்னைக்கு நிறைய பேருக்கு வேண்டும். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் விழுந்து போயிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்கள். ஒருவேளை விடுதலைக்காக காத்திருக்கிற எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ குடும்பங்கள் பிரயோஜனமா இருக்கும். அவங்களுக்கு இந்த வார்த்தை பிரயோஜனமா இருக்கும். இந்த வார்த்தையை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குமானா மற்றவங்களுக்கு நீங்க ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு எந்த ஆலோசனை வேண்டுமென்றால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக நாங்கள் எப்போதும் ஜெபிக்க காத்திருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.